Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவு இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னா, சங்கரா மீன் வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து எறா தொக்குக்கு எறாவெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு 2 கட்டி பூண்டை தட்டி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம். தக்காளி ரசம் வைக்கலான்னு இருக்கேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 கட்டி சின்னதாக பூண்டு, மிளகு, சீரகம், 3/4 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு மசாலா தடவிடலாம். இது கொஞ்சம் ஹார்டாகாமல் இருக்கிறதுக்கு தயிர் இதுமாரி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வைப்போம். ஃபஸ்ட்டு அதை செஞ்சிடலாம். ஒரு பக்கம் சாதம் வேக போட்டு வச்சுட்டேன். ஓகேவா? இப்போ மீனெல்லாம் இதில் தடவி போட்டுடலாம். ஏன்னா மசாலா தடவி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கோம். இன்றைக்கி குழம்பெல்லாம் வைக்கல, வறுக்க தான் போகிறோம். ஏன்னா நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருத்திகை, நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தான் போடுறேன். லெமன் இருந்தால் பிழிஞ்சிக்கோங்க, என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் வெறுமாவே மசாலா தடவி வைக்க போகிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீனில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ மீனுக்கு மசாலா தடவியாச்சு. இந்த பக்கம் வந்து எறாக்கு வந்து நான் நல்லா அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு, மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு பாதி உப்பு போட்டுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து தயிர் 1 ஸ்பூனு தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு நல்லா ஹார்டாகாமல் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஊறி வரும், சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். ஓகேவா?
அவ்வளோதான், இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் ரசம், ஒரு பக்கம் எறா தொக்கு செஞ்சிடலாம். பாருங்கள், சாதம் வெந்துருச்சு போல் இருக்குது. வடித்து விட்டுடலாம். இந்த பக்கம் வந்து சாப்பாடை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து எறா தொக்குக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பக்கம் வந்து தக்காளி ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ ரசத்துக்கு வந்து காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா போட்டுட்டு கருவேப்பிலை, தக்காளி. இப்போ தக்காளி வந்து நல்லா மசியட்டும். தக்காளியை வந்து கையில் கரைச்சும் ஊற்றலாம், இல்லைன்னா சுடு தண்ணியில் வேக வச்சும் தக்காளி ரசம் வைக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் அரைச்சும் தக்காளி ரசம் வைக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து தொக்குக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 3, ஓகேவா? ஒரு 2 கட்டி பூண்டு, அதுக்கப்புறம் வதக்கி விட்டுக்கோங்க. பாதி வதங்கினோன்னே ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கணும். நல்லா நாவுமா மீனுக்கு மசாலா தடவை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. எறாவையுமே நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இது வதக்கி எடுக்கிறதுக்கு ஒரு கால் ஹவருக்கு மேலே ஆகும். இப்போ வதங்கட்டும், ரெண்டுமே வதங்கட்டும். நான் சாதத்தை வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதுக்குள்ளே வந்து நம்ம மிளகு சீரகத்தை அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. தக்காளி ரசத்துக்கு நல்லா ஒரு 2 கட்டி சின்ன பூண்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மிளகு சீரகம் இது போல் கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதை சேர்த்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து 2 வதக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக புளி தண்ணியை ஒரு 3 கிளாஸ் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 2 கிளாஸு புளி தண்ணி தண்ணியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. இன்னும் நான் தண்ணி சேர்க்கலை, புளி தண்ணி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் எறா தொக்குக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 80% வதங்கிடுச்சு. ஓகேவா? உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வதங்கி வரும். மூடி வைக்கணும். ரசம் வந்து உங்களுக்கு எவ்வளோ திட்டம் தெரியும், எவ்வளோ வேணுமோ புளிப்புக்கு தகுந்த மாரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இவ்வளோண்டு தான் வந்து புளி போட்டேன், ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கனால. அதனால தான் தண்ணி சேர்த்துட்டு இந்த பக்கம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புளிப்பு, காரம், அந்த பூண்டோட மணம் கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? தக்காளியை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ரசம் மலருது. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு கிண்ணத்தில் மாற்றி விட்டுடலாம். நம்மளுக்கு ரசம் ரெடி. எறா தொக்குக்கு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த பக்கம் ஏன் எதுக்கு தண்ணி ஊற்றினா தக்காளி வதங்க மாட்டுது, அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கொலையே ஆகிடும். அப்படியே மசிச்சு விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக ஆகிடும். மாதுளம்பழம் ஜூஸ் வேணுமா போட்டு கொடுத்துடலாம். உரிச்சு வச்சுட்டேன் 2 பழம். இருந்தாலும் நம்ம இதை வதக்கி விட்டுட்டு தான் போகணும். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா இறாலே நம்மளுக்கு வரும், அதுக்கு தான். இப்போ இந்த சமயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஸ்டவ்வில் வச்சுட்டு, ஏன்னா இறா போட்ட பிறகு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, ஆடாயிடும். அதுக்காக தான் நான் வந்து தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம மீனை வறுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு.
ஏன்னா நம்ம சிம்மிலேயே வச்சு பொரிக்கணுமா, அதுக்காக இப்போயே போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே பொறுமையாக வறுத்துடலாம். வறுக்கத்துள்ளே ஜூஸையும் போட்டுடலாம். மாதுளம்பழம் ஜூஸ் போட்டாச்சு. பசங்களுக்கு கொடுத்துடலாம். ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துடலாமா? இப்போ நம்மளுக்கு எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ மீன் நான் சிம்மில் வச்சு நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகி வந்துடுச்சு. பாருங்கள், இது போல் இருந்தால் சாதத்துலேயும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரசத்து கூட தொட்டுக்கையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன்.
சமையலெல்லாம் முடிச்சுட்டு கீரை வாங்கிட்டு வந்திருந்தோம். முருங்கைக்கீரை, முடக்கத்தான் கீரை, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து அலசிட்டு காய போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் ஈரம் உணர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு காயறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்தமாரி நம்ம வாங்கிட்டு வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சா இட்லி பொடிக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, சமையல் பண்ணிட்டோம். ஆனால் ஜூஸ் குடிச்சிருந்தனால பசிக்கல. இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலான்ட்டு வந்துட்டோம்.
சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.